Let the world hear his word.
ஆதலால் நீங்கள் கேட்கிற விதத்தை குறித்து கவனியுங்கள். லூக்கா எட்டாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனம். இயேசு கிறிஸ்து தாம் உபதேசித்த வசனங்களை ஜனங்கள் நன்றாக கவனிக்க வேண்டும் என்று விரும்பினார். ஆகவேதான் இடையிடையே காதுள்ளவன் எவனும் கேட்க கடவன் என்று கூறினார். கேட்கும்போது கவனமும் கேட்ட பின்பு அதை நினைவில் வைத்துக் கொள்ளும் ஆற்றலும் மிகவும் முக்கியம். வசனத்தை கவனமில்லாமல் கேட்பதும் கேட்டதை மறப்பதும் வசனம் பலன் கொடாமல் போவதற்கான முக்கிய காரணங்களாகும். ஆகவே நாம் கேட்டவைகளை நினைவில் வைப்பது மிகவும் முக்கியம். எனவே நமது ஞாபக சக்தியை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். ஞாபக சக்தியை வளர்ப்பது மிகவும் கடினமான காரியம் அல்ல. கொஞ்சம் நேரம் செலவழித்து கொஞ்சம் முயற்சி செய்தால் நம் நினைவாற்றலை நாம் வளர்த்து கொள்ள முடியும். நினைவாற்றல் என்ற கலையானது கவன சக்தி என்ற கலையை சார்ந்தது. நினைவாற்றலை வளர்த்து கொள்ள சில எளிய வழிமுறைகள் உள்ளன. இன்னின்ன விஷயங்களை கவனமாக செய்ய வேண்டும் என்று நினைவில் வைக்க முயற்சி எடுத்தால் நம் நினைவாற்றல் அதிகரிக்கும். இரண்டாவதாக, ஒரு விஷயத்தை கூர்மையாக உற்று நோக்க வேண்டும். நாம் பார்ப்பதையும் கேட்பதையும் கூர்ந்து கவனித்து பார்த்தால் நம்முடைய நினைவாற்றலை நாம் வளர்த்து கொள்ள முடியும். நாம் கேட்கும் விஷயங்களை படங்களாக கற்பனை செய்து நினைவில் வைக்கலாம். கண்களை ஒரு நிமிடம் மூடி நாம் பார்த்ததையும் கேட்டதையும் மீண்டும் மனதில் கொண்டு வர வேண்டும். அதில் உள்ள முக்கியமான விஷயங்களுக்கு கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். பார்ப்பதை அரைகுறையாக பார்த்தால் அதில் உள்ள நுணுக்கங்களை நாம் தவறவிட்டு விடுவோம். அதே போல நாம் கேட்டவைகளை மீண்டும் ஞாபகத்திற்கு கொண்டு வர பயிற்சி செய்ய வேண்டும். இல்லை என்றால் அவை முழுவதும் மறந்து போகும். எனவே அதை மீண்டும் மீண்டும் யோசித்து பார்க்க வேண்டும். கடைசியாக என்ன சிதறல்களை நீக்க வேண்டும். நமது மனது ஏதாவது ஒரு விஷயத்தில் கவனம் செலுத்தும் போதுதான் அதன் செயல்திறன் கூடுதலாக இருக்கும். ஒரு விஷயத்தை கவனிக்கும் போதோ அல்லது கற்றுக்கொள்ளும் போதோ இரைச்சல் நிறைந்த இடத்தை தவிர்க்க வேண்டும். இதை போல முயற்சி எடுத்து நாம் வசனத்தை கவனித்தால் நாம் கேட்கும் வசனங்கள் நம் மனதிலே தங்கும். அதற்குரிய பலனையும் நாம் அடைந்து கொள்ள முடியும். கர்த்தருடைய வார்த்தைகள் தான் நம்மை ஆசீர்வதிக்கும், நல்வழிப்படுத்தும், நடக்க வேண்டிய வழியை நமக்கு காட்டும். ஆகவேதான் தேவன் இஸ்ரவேல் ஜனங்களிடம், இன்று நான் உனக்கு விதிக்கிற கட்டளைகளும் பிரமாணங்களும் உன் மனதை விட்டு நீங்காதிருப்பதாக, அவைகள் உன் இருதயத்திலே இருக்க கடவது. நீ அவைகளை உன் பிள்ளைகளுக்கு கருத்தாய் போதித்து நீ உன் வீட்டில் உட்கார்ந்திருக்கிற போதும் வழியில் நடக்கிற போதும் படுத்துக்கொள்ளுகிற போதும் எழுந்திருக்கிற போதும் அவைகளை குறித்து பேசி அவைகளை உன் கையின் மேல் அடையாளமாக கட்டிக்கொள்வாயாக. அவைகள் உன் கண்களுக்கு நடுவே ஞாபகக்குறியாக இருக்க கடவது. அவைகளை உன் வீட்டு நிலைகளிலும் உன் வாசல்களிலும் எழுதுவாயாக என்று கூறினார். ஆம் பிரியமானவர்களே, தேவனுடைய வார்த்தைகள் தான் நமக்கு சகலவித ஆசீர்வாதங்களையும் கொண்டு வரும். எனவே தேவன் கூறியபடி தேவன் நமக்கு கொடுத்த அவருடைய வசனங்களை கற்றுக்கொள்ள முயற்சி செய்வோம். அவைகளை நினைவில் வைப்போம். மாரியும் உறைந்த மழையும் வானத்திலிருந்து இறங்கி பூமியை நனைத்து அதில் விளைச்சலை கொடுப்பது போல தேவனுடைய வாயிலிருந்து புறப்படும் வசனமும் இருக்கும். எனவே தேவனுடைய வார்த்தைகளை கற்றுக்கொள்ளவும் நினைவில் வைக்கவும் பிரயாசப்படுவோம். மிகுந்த பலனை பெற்றுக்கொள்வோம். God bless you. Have a godly day.